வணக்கம் மக்களே, பிக் பாஸோட அடுத்த ஒரு ப்ரோமோ. சோ பிக் பாஸ்ல இந்த வாரத்துக்கான டாஸ்க் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாச்சு. பயங்கரமான ஒரு ஃபேக்ட் தான் கொடுத்திருக்காங்க அப்படின்றது. பெரிய பெரிய மிஷின்ஸ் மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தொழிற்கூடம், அதாவது அந்த சைக்கிளை பெடல் பண்ண பண்ண இங்க மிஷின்ஸ் வந்து ரன் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது ராத்திரி பகலா வேலை இருக்கும் இந்த டாஸ்க்ல அப்படின்றதான். இவங்களுக்குலாம் இந்த மாதிரி டாஸ்க் கொடுத்தாதான் இனிமே இறங்கி ஆடுவாங்க. நல்லா தின்னுபுட்டு தின்னுபுட்டு உட்கார்ந்து புரளி பேசியே காலத்தை தள்ளுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா மூளையே வேலை செய்யாம மூளைக்கட்டத்தனமா நிறைய கதை கண்டென்ட்ன்ற பேர்ல ஒரு விஷயங்களை பண்ணிட்டு இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கானுங்க அப்படின்றதான். இப்ப என்ன அப்படின்னா முத்துவின் ஆட்டம் பேக் டு ஃபார்ம் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியாது. இறங்கி ஆட ஆரம்பிச்சிருக்காங்க. சோ காலையில பிக் பாஸ் அதாவது லைவ்ல இப்ப நடந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா முதல்ல ஒரு 7, அதாவது 8 டாப் 8 வந்து செலக்ட் பண்ணோம். அப்புறம் 7 பேர் வந்து இருக்காங்க பேலன்ஸ்ல இருக்கவங்க, லீஸ்ட் 7 அப்படின்றது. சோ அந்த செலக்ஷன்ஸ் தான் இப்போ வந்து லைவ்ல போயிட்டு இருக்குன்னு தெரியும். இவங்க எல்லாம் என்ன அப்படின்னா இந்த மேனேஜிங் போஸ்ட், அதாவது ஹெட்டா இருக்கிறவங்க மாதிரி, மத்தவங்க எல்லாம் லேபர் ஒர்க் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. சோ இங்க லேபர் அந்த மாதிரி சண்டைகள் வந்ததுனால அந்த மாதிரி உருவாக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அருணுக்கு சாதகமான விஷயங்களாதான் இது நடந்துட்டு இருக்கு. மாமா சேனல் நல்லாவே வேலை பாக்குறாங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா இப்ப இங்க ஆல்ரெடி இந்த லேபர் விஷயம் ஒரு மண்டைக்குள்ள இருக்காரா, சும்மாவே எதுனா ஒண்ணு புலம்பிட்டே இருப்பாரு. அங்க தீபகால வச்சு அவர் ஒரு நாடகத்தை போட்டு ஐயோ அது காலையில இருந்து ஒரு பயங்கரமான சம்பவம். இப்ப என்ன அப்படின்னா அந்த லேபர் ரிலேட்டடா ஒரு ரைட்டரா எடுறா லேபர் போராட்டம் அப்படின்ற மாதிரி அருண் இரிட்டேட்டிங் ஆகுது மக்களை. தயவு செய்து ஓட்டு போடாம தூக்கி வெளியே போடுங்க, ஓவர் கான்பிடன்ஸ்ல ஆடிட்டு இருக்காரு அப்படின்னு தான் உயிர் நட்பான விஷாலே இன்னைக்கு அருணை வந்து வெறுக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்னால முடியல, நான் வெளியே போறேன், என்னோட பிஹேவியர்ஸ் நல்லா இல்ல அப்படின்ற மாதிரி வந்து பேசிட்டு இருக்காரு. வேணும்னு அழுது டிராமா கிரியேட் பண்ணி வேணும்னு சண்டை போட்டு இந்த மாதிரி எல்லாம் இருந்தாதான் வெளியே மக்களுக்கு தெரியும். அதனால Manjari யோட ஐடியாவை காப்பி பேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியும் எங்க பேச்சுரிமைன்றது நீங்க இல்லைன்னு எப்படி சொல்லலாம் போது இப்போ அருண் கூட Ranav அவர்களும் வந்து ஆட் ஆயிருக்காருன்றதான். அந்த bigg boss வீட்டுக்குள்ள அருணாலதான் ராணவுக்கு முதல்ல வந்து ரொம்ப ரேகிங்ன்ற மாதிரியான விஷயங்கள் நடக்கப்பட்டது. சோ அதனாலதான் மக்கள் வந்து ஒரு பரிதாப ஓட்டுகள் வந்து போட்டு இருந்தாங்க. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா அவரு கூட சேர்ந்துகிட்டு முத்துவ கழுவி ஊத்திட்டு இருக்காரு ராணவர்கள். அதுக்கான பதிலடி சீக்கிரமாவே கிடைக்கும் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இதுக்கு நடுவுல என்ன அப்படின்னா முத்து வந்து அந்த இடத்துல இறங்கி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எங்களுக்கு ரூல்ஸ் போடுற உரிமை இருக்கு அப்படிங்கும் போது அவர் அருண் என்ன எங்க காட்டு காட்டு அட லூசு பையனே புக்ல வந்து அனௌன்ஸ் பண்ணதுதான் அவங்க சொல்றாங்க. இவருக்கு மூளை இருக்கா இல்லையான்னு தெரியல. நான் கண்டென்ட் பண்ணணும், நான் சண்டை போடணும், நான் குதிக்கணும் அப்படின்றக்காகவே அருண் நிறைய முட்டாள்தனமான விஷயங்கள் தான் பண்றாரு. அவருக்கு மக்கள் கோமாளி அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்காங்களே, அது வந்து நியாயமான ஒரு விஷயமா இருந்தது. எல்லையை மீறி பேசிக்கிட்டு இருக்கா ஏ போ அப்படின்ற மாதிரி முத்து கோவம் வந்து என்ன என்ன ஏ போட்டுட்டு இருக்கா அப்படிங்கும் போது சௌந்தர்யா முத்துக்காக இறங்கி அந்த இடத்துல பேச வராங்க. மரியாதையா பேச கத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஒரு டாஸ்க கொடுத்தா அந்த டாஸ்க்ல இருக்க மாதிரி பிஹேவ் பண்ண தெரியுதா, சில்லறத்தனமா பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் நம்மளால பார்க்க முடியுது. சோ அதனாலதான் முத்துவுமே அந்த இடத்துல கோவமா you are a provoker, you are twister அப்படின்னு இருக்காங்க. You are just ஹம்பர், you are mouth பீசர் அப்படின்ற மாதிரி இவர் ஒரு சீன் கிரியேஷன் போட்டிருக்காரு. மொத்தத்துல அருணுக்கு சொந்த புத்தி எல்லாம் எதுவும் இல்லை. எவனா ஒருத்தன் ஏதாவது சொன்னான்னா அதை காப்பி பண்ணி வச்சு எது எதுக்கெல்லாம் பாராட்டு கிடைக்குதோ அந்தந்த விஷயங்கள்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி காப்பி பேஸ்ட் பண்ணி மொத்த ஒரு சுய புத்தியே இல்லாம ரன் ஆயிட்டு இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. முதல்ல இந்த டாஸ்கே வேணும்னே ஏதோ ஒரு பண்ண போறாங்க. எல்லாருக்குமே அருணோட பிஹேவியர் பயங்கர இரிட்டேட் ஆகுதுன்றத மட்டும் கிளியரா தெரியுது மக்களே. சோ உங்களுக்கு பார்க்கும்போது இது எப்படி இருக்கு? முத்துவோட ஆட்டம் பேக் டு ஃபார்ம் அப்படின்னு நினைக்கும் போது நல்லா இருக்கு. சோ அதே மாதிரி லைவ்ல நடக்குதா இல்லையா அப்படின்னு நம்ம பொறுத்து பார்க்கலாம். இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிச்சிருங்க மக்களே.